வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, க்ளவ் கேக்குறாங்க. அந்த க்ளவ் கூட நம்ம கிட்டே இருக்கு. இந்த க்ளவ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 20 ருபீஸ் நான் தரேன்.
20 ருபீஸ்.
அது இல்லாம டெம்பர் கிளாஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து 49.
49க்கு டெம்பரா?
49 டெம்பர் இருக்கு.
49க்கு டெம்பர் தான் குவாலிட்டி எப்படின்னா இருக்கும்?
குவாலிட்டி நல்லா இருக்கும். நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 350 ருபீஸ்.
350.
ஏர்பாட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் வந்து ஒரு 450லேருந்து இருக்கு. ஹெட்செட் இது வந்து பாத்தீங்கன்னா 50 ருபீஸ் நம்ம ப்ரொவைட் பண்றோம் ஸ்டார்டிங்.
ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு offer சொல்லியிருந்தீங்கன்னா அந்த ஆஃபரை மட்டும் கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஓகேப்பா, அது நம்ம மினிமம் 250 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணாலே 2 GB memory card நம்ம கொடுத்துடலாம்ப்பா.
ம். ஓகேண்ணா, ரொம்ப thanks.
அப்படி இல்லைன்னா 50 ருபீஸ் ஹெட்ஃபோன்ஸ் நம்ம தரலாம்.
ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இப்போ நம்ம ஷாப்போட Timing மட்டும் சொல்கிறீங்களா கொஞ்சம்?
10 to 10 பா.
10 to 10. இப்போ நீங்கள் மற்ற நாளில் வந்து அவங்க கால் பண்ணாலும் நீங்கள் அதோட டவுட்ஸு அதெல்லாம் கிளாரிஃபை பண்ணீங்களாண்ணா?
கண்டிப்பாப்பா.
சார்.
இப்போ நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கு பாருங்க. ஹெட்செட் இது வந்து பாத்தீங்கன்னா 50 ருபீஸ் நம்ம ப்ரொவைட் பண்றோம் ஸ்டார்டிங் ரேட்.
ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 70, 100.
அண்ணா எல்லா ரேட்லேயும் வச்சுருக்கீங்க.
எல்லா ரேட்லயும் கஸ்டமர் கேட்பாங்கப்பா. ஏன்னா ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபா வச்சிருப்பாங்க, ஒரு சிலர் 50 ரூபா வச்சிருப்பாங்க, ஒரு சிலர் 70 ரூபா வச்சிருப்பாங்க.
ஆ ஆ
இது பாத்தீங்கன்னா 150, 160, 180, 200
ஓகே. நீங்கள் சொன்னீங்களே அந்த வாரண்டி அது எல்லாமே இது எல்லாத்துக்குமே அப்ளை ஆயிடுமாண்ணா?
எல்லாத்துக்குமே அப்ளை கிடையாது.
ம்.
70% ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாரண்டி தரோம்.
ஓகேண்ணா.
அதுல வந்து பாத்தீங்கன்னா மெயினா வந்து 50 ருபீஸ் ஹெட்ஃபோன்ஸ்க்கு நம்ம வாரண்டி தரோம். ஏன் இந்த 50 ருபீஸ் சொல்றேன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதிகமாக அந்த கஸ்டமர்ஸே வந்து பாத்தீங்கன்னா 50 ருபீஸ் தான் நம்மளோட.
ம். ஓகேண்ணா.
அது இல்லாம டெம்பர் கிளாஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து 49.
49க்கு டெம்பரா?
49 டெம்பர் இருக்கு.
49க்கு டெம்பர் தான் குவாலிட்டி எப்படின்னா இருக்கும்?
குவாலிட்டி நல்லா இருக்கும். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா கேமிங் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, க்ளவ் கேக்குறாங்க.
கேமிங் எல்லாம் நிறைய பேர் கேமிங்.
அந்த க்ளவ் கூட நம்ம கிட்டே இருக்கு. இந்த க்ளவ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 20 ருபீஸ் நான் தரேன்.
20 ருபீஸுக்கேவா?
ஆமா, இப்போ நம்ம மொபைல் காம்போஸ்லாம் போடும்போது D+ temper ஒன்று இன்சர்ட் பண்ணி தரோம், ஒரு க்ளவ் ஒன்று தரோம்,
ஓகேண்ணா. ம்.
50 ருபீஸ் ஹெட்ஃபோன்ஸ் தரும். இது இல்லாம பாத்தீங்கன்னா
என்னண்ணா லிஸ்ட் பெருசா போகுது.
கண்டிப்பா இதெல்லாம் கம்மி பிரதர், 2 GB memory cards தரும்.
ஆ. ஓகேண்ணா.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சார்ஜர்ல போயிடலாம். இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சார்ஜர்னாலே 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா நார்மலா விற்கிறாங்க.
ஓகேண்ணா.
பட் வாரண்டி தர மாட்டாங்க.
ஆமாண்ணா. கண்டிப்பா.
நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா V8 100 ரூபா சார்ஜர். இந்த பேசிக் ஃபோன் வச்சிருப்பாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்,
அந்த ஃபோன்ல வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா 180 ரூபா, 200 ரூபா, ஏன் 180 ரூபா கூட விற்கிறாங்க.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாண்ணா.
பட் நம்ம என்ன பண்றோம்னா இந்த ஒரு offer மாதிரி வச்சிருக்கோம்.
ம் ஓகேண்ணா.
365 டேஸும்.
365 டேஸ் என்னண்ணா அது offer?
ஆமா, இந்த சார்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான்.
அது 100 ரூபா தானா?
இந்த 100 ரூபா இந்த சார்ஜரை 3 மாசம் நான் வாரண்டி தரேன்.
100 ரூபான்றது எல்லா கடையிலும் தரதானா? ஆனா அது சேர்த்து எந்த கடையிலுமே 100 ரூபாய் சார்ஜ் இருக்கலாம் வாரண்டி நான் கேள்விப்பட்டதே இல்லை. நான் இப்பதான் நான் கேள்விப்பட்டேன்.
ஏன்னா இந்த பேசிக் ஃபோன் வச்சிருக்க வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்றாங்க. அந்த பேசிக் ஃபோன் வச்சிருக்க வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்க அந்த ரீசார்ஜ் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் சார்ஜஸ் தான் பண்றாங்க.
கரெக்டாண்ணா, கரெக்டாண்ணா.
ரைட்டுங்களா?
ஆமாண்ணா.
அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சார்ஜர் யூஸ் பண்றாங்க, ஒரு வாரத்துல போயிடுச்சு, 10 நாள்ல போயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்கிட்டயே வந்து எல்லாம் வாங்கியிருக்காங்க, வேற கடையில வாங்கிட்டு.
ம் ஓகேண்ணா.
அதனால நான் என்ன பண்றேன், நான் குவாலிட்டியா தரணும்னு சொல்லிட்டு இந்த சார்ஜர் நான் 100 ரூபாய்க்கு தரேன், 90 நாள் வாரண்டியோட தரேன்.
ஆ ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
கம்பெனி சீல் பண்ணி நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவேன்.
ஆ ஓகேண்ணா.
ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா 280 ரூபா.
280 ரூபா.
இது வந்து பாத்தீங்கன்னா V8ல இந்த ஸ்மார்ட் போனுக்கு யூஸ் பண்ற சார்ஜர். ஓகே, இது வந்து MRP பாத்தீங்கன்னா 599, 599 என்னமோ பிராண்டு.
ஓகேண்ணா. என்ன பிராண்ட்?
ஓகே, இது வந்து 6 மந்த் வாரண்டி, 280 ருபீஸ், எம்ஆர்பியோட கம்மி.
ஆ ஓகேண்ணா. ஓ, எம்ஆர்பியோட கம்மியா?
இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் நெக் பேண்ட்ஸ். ஓகே, அப்படியே ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிறைய இருக்கு மாடல்ஸ். 350 rupees,
350,
450 rupees.
450வாா?
S, இது வந்து பார்த்தீங்கன்னா 550, 650,
ம் அண்ணா எல்லா ரேட்டுக்குமே இருக்கு போல ஸ்டாக்கு.
700.
700,
இது மூணு பார்த்தீங்கன்னா 800.
800. சூப்பர்ண்ணா.
எதுவுமே வாரண்டி கிடையாது, எல்லாமே வந்து காப்பி ப்ராடக்ட்ஸ்.
எதுவுமே வாரண்டி கிடையாது. காப்பி ப்ராடக்ட்னு சொல்றீங்களா? ஆனா அதோட எப்படி அதோட யூஸ் பண்றது, நம்ம ரஃப் யூஸ்லாம் பண்ணா நல்லா தாங்குமா?
கண்டிப்பா இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே செக் பண்ணி தான் நம்ம ப்ராடக்ட்ஸ் எடுக்கிறோம்.
ம்
அதனால வந்து குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். லோ காஸ்ட் லோ ரேட்லயும் நம்ம தரோம் நீங்க நினைக்க வேண்டாம். ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளாகவும் இருக்கும்.
ஓகேண்ணா. ம் குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ரெண்டாவது குவாலிட்டி நல்லா இருக்கும். ஏன்னா குவாலிட்டியில வந்து ஃபர்ஸ்ட் நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன்.
ம்
எனக்கு ப்ராடக்ட் சாட்டிஸ்ஃபைடா இருந்தா தான் நான் கஸ்டமர்ஸ் கொடுக்க முடியும்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? அதனால வந்து நான் ப்ராடக்ட் வந்து நான் செக் பண்ணி தான் எடுப்பேன்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நெக்ஸ்ட் நம்ம இப்போ கார் சார்ஜர் போயிடலாம். இப்போ கார் சார்ஜர் பாத்தீங்கன்னா இது வந்து ஜஸ்ட் 100 ருபீஸ்.
ஆ
இது 100 ருபீஸ்.
ஓகேண்ணா.
இது வந்து பாத்தீங்கன்னா 150, 200 இந்த ரேஞ்ச்லாம் விற்கிறாங்க. பட் நம்ம வந்து 100 ருபீஸ் தான் நம்ம தரோம்.
ஆமாம் ஆமாம். ஓ, 100 ருபீஸ்.
பட் இது வாரண்டி கிடையாது.
100 ருபீஸ் தரீங்க, குவாலிட்டி வாரண்டி கிடையாது.
இது வாரண்டி கிடையாது.
ஆனா அப்போ குவாலிட்டி எப்படிண்ணா இருக்கும்?
குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? நம்ம செக் பண்ணி தான் கொடுப்போம்.
ம்
கஸ்டமருக்கு வாரண்டின்னு ஒன்று கேட்டீங்க இல்லையா, அந்த வாரண்டின்ற ப்ராடக்ட்ல சேம் என்னமோ இது வந்து பாத்தீங்கன்னா 6 மந்த் வாரண்டியோட தரோம், 250 ருபீஸ்.
ஆமாம். பாக்ஸ். ஓகேண்ணா. 250 ருபீஸ்.
அதுக்காக என்ன பண்றோம்னா இது வந்து V8 cable.
V8 cable.
ஓகேங்களா? இந்த ஸ்மார்ட் ஃபோன் சின்ன பின்னு போடுறாங்க இல்லையா, அந்த கேபிள்.
ஆமாம் ஆமாண்ணா. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா MRP 249.
249.
Okay, 150 ரூபா இது.
அண்ணா, எல்லா ப்ராடக்ட்டுமே எம்ஆர்பியோட கம்மியாக இருக்குப்பா.
ஓகேங்களா? 150 ரூபா, 6 மாதம் வாரண்டி.
6 மாசமா?
6 மாதம் வாரண்டி.
ஆனா வாரண்டி சொல்லிட்டு வாரண்டி தராமலாம் எப்படிண்ணா அது?
அதனால தான் நான் என் கம்பெனி சீல் அடிச்சு, ஓகேங்களா, நான் எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் மென்ஷன் பண்ணி கஸ்டமர் கொடுத்துருவேன்.
ஆ. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா சி டைப்பு.
C type.
இது வந்து பார்த்தீங்கன்னா MRP 349.
349.
ஆமாம், இது வந்து 200 தரேன், 6 மந்த் வாரண்டி.
200.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஏர்பாட்ஸ் போயிடலாம். ஏர்பாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் வந்து ஒரு 450லேருந்து இருக்கு. ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ்.
ஓகேண்ணா. இது என்ன ஸ்பெஷாலிட்டிண்ணா?
போட் வந்து பார்த்தீங்கன்னா 500.
500ஆண்ணா?
ஆமாம், இதில் வந்து என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, ஆமாம், இதுவும் சேம் ரேட் தான்.
ஓ, இதுவும் 500, இதுவும் 500, சேம் ரேட்டு தான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எமர்ஜென்சிக்கு பவர் பேங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இதில் பவர் பேங்க் ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே. ஓகேண்ணா.
எல்லாமே சீல் ப்ராடக்ட்ஸ் தான், எதுவுமே வந்து வித்தவுட் சீல் கிடையாது.
ஓகேண்ணா.
எல்லாமே சீல் ப்ராடக்ட்ஸ் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் ஆப்ஷன்ஸும் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகேண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் இது வந்து 750 ருபீஸ். இது வந்து 3 கலர்ஸ் இருக்கு.
750 அண்ணா.
இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு 5 to 6 hours backup இருக்கும்.
5 to 6 hours இருக்குமா?
ஆமாம், இது மூணுமே.
ஓகேண்ணா.
இதில் இது மூணுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் கலர்.
அண்ணா, இப்போ இந்த காப்பி ப்ராடக்ட்லாம் அந்த ஒரிஜினல் ப்ராடக்ட்டை கம்பேர் பண்ணும்போது அதோட இதுவும் இதோட இதுவும் எப்படிண்ணா இருக்கும்?
இப்போ இதில் ஒரிஜினல் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2600 ருபீஸ்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ஓகே.
வாரண்டி கொடுப்பாங்க.
ஓகேண்ணா.
ஆனால் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டில் ரீசனபிளாகவும் இருக்கும், ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனாகவும் இருக்கும்.
ஆ. ஓகேண்ணா.
எல்லாமே செக்கிங் வாரண்டியோட நம்ம தரோம்.
சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா?
அண்ணா, நம்ம கடையில் எப்பயுமே அது offer ப்ரைஸ் மாதிரி தான் நீங்கள் எல்லா ப்ரைஸுமே சொல்லியிருக்கீங்க. இப்போ நியூ இயர் ஒன்று வருது, பொங்கல் வருது, அதுக்கேற்ற மாதிரி எதனா offer இருக்குமாண்ணா?
சரி, நீங்களே ஒரு offer சொல்லுங்கள், கொடுத்துடலாம்.
உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அது சொல்லுங்க.
உங்களுக்கு கம்ஃபர்ட் இல்லை பிரதர். இப்போ வந்து நம்ம பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ. ஓகேண்ணா.
யாருக்காகனா இப்போ கஸ்டமர் வந்தால் தான் நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியும்.
ஓகேண்ணா.
கஸ்டமர்லாம் நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியாது.
இப்போ நீங்களே ஒரு 500க்கு ஒரு காம்போ offer மாதிரி என்ன சொல்லுங்களேன்.
இல்லை, கண்டிப்பாக பிரதர் கொடுத்துடலாம் பிரதர். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்பாடு,
ஓகேண்ணா.
ஒரு போட் ஹெட்செட்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? 500 கொடுத்துடலாம். ப்ளஸ் நம்ம ஒரு 50 ருபீஸ் ஹெட்செட் காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
ஒரு ப்ளூடூத் ஹெட்செட், ஒரு போட் ஏர்பாட், 6 month warranty charger.
ஓகேண்ணா.
இது 1000 ருபீஸ் கொடுத்துடலாம்.
ஓ, 1000 ருபீஸா? சூப்பர்ண்ணா, சூப்பர் காம்போண்ணா இது.
ஆமாம், கொடுத்துடலாம். அதில் வாரண்டி ப்ராடக்ட்டும் இருக்குது.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. இப்போ காம்போ offer மாதிரி சொல்கிறீங்களாண்ணா, அதில் சில ப்ராடக்ட்டுக்கு வந்து வாரண்டி இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த காம்போனால வாரண்டி இல்லாமல் ஆகிடுமா இல்லை வாரண்டி இருக்குமாண்ணா?
ஆமாம், அப்படி கிடையாது.
ஓகேண்ணா,
வாரண்டி உள்ள ப்ராடக்ட்டுக்கு நான் வாரண்டி வந்து நான் கிளைம் பண்ணி கொடுத்துருவேன். கம்ப்ளைண்ட் பண்ணும்போது 1500க்கு ஒரு காம்போ வச்சிருக்கேன் பிரதர், அதையும் பார்த்துருங்க பிரதர்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஓ, காட்டுங்கண்ணா, காட்டுங்கண்ணா, காட்டுங்கண்ணா.
ஒரு ப்ளூடூத் ஹெட்செட்,
ஓகேண்ணா,
ஏர்பாட் ஒன்று,
ஓகேண்ணா,
ஒரு சார்ஜர்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
ஓகேவா?
இப்போது இதெல்லாம் காம்போ பேக் சொல்லிட்டீங்கண்ணா.
ஆ
இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் எல்லாமே உங்கள் ஷாப் வந்து விசிட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆஃபர்ண்ணா பண்ணுவீங்க?
ஓகே
இப்போ மட்டும் கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஓகேப்பா. அது என்னன்னா, நம்ம இந்த மினிமம் 250 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணாலே 2 GB memory card நம்ம கொடுத்துடலாம்ப்பா.
ம். ஓகேண்ணா, ரொம்ப thanks.
அப்படி இல்லைன்னா 50 ருபீஸ் ஹெட்ஃபோன்ஸ் நம்ம தரலாம்.
ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இப்போது நம்ம ஷாப்போட Timing மட்டும் சொல்கிறீங்களா கொஞ்சம்?
10 to 10ப்பா.
10 to 10.
ஆமாம்,
இப்போ நீங்கள் மற்ற நாளில் வந்து அவங்க கால் பண்ணாலும் நீங்கள் அதோட டவுட்ஸு அதெல்லாம் கிளாரிஃபை பண்ணிங்களாண்ணா?
கண்டிப்பாப்பா.
ஓகேண்ணா.